தயக்கத்தோடு ஆரம்பிக்கும் முதல் உரையாடல், பயத்தோடு பகிர்ந்து கொள்ளப்படும் அலைபேசி எண்கள், அவள் தவறாக எண்ணி விடுவாளோ என்று யோசித்து யோசித்து பேசும் தருணங்கள், காதல் கீதல் என உளறி விடுவானோ என்று குழப்பத்தோடு பேசும் ஆரம்ப காலகட்டங்கள், புரிதல் தொடங்கும் நேரத்தில் தானாக மலர ஆரம்பிக்கும் ஆண் பெண் எனும் நட்பு மலர் புரிந்து கொண்ட பின் ஆண் பெண் வித்தியாசத்தை காணாமலாக்கும் அந்த நட்பின் ஆழம். தோல்வி கண்டு துவளுகையில் புது தெம்பூட்டி அடுத்த முயற்சிக்கு அடித்தளமிட வைப்பாள் அவன் தோழி. ஆடவர் நால்வர் முன் தைரியத்தோடும் பெண்மை மாறாமலும் வாழ வழிகாட்டுவான் அவளுக்கு அவன் தோழன். முடிவில்லா முடிவில் நட்பு வளர்ந்து நிற்கும். என்னை வேறு யாரும் புரிந்து இருக்க மாட்டார்கள் என் தோழியை.